இன்னொரு பிரச்சனை என்ன தெரியுமா? தகப்பனார், பெற்றோர்கள், சில பெற்றோர்களை பார்த்தா எப்ப பாரு அப்படியே அயன் பண்ணின டைல்ஸ் மாதிரி நிப்பாங்க, பாத்திருக்கீங்களா? அப்படி முகம் ஒரு மாதிரியா இருக்கும், சிரிச்சு பார்க்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு மூமினை பார்த்து புன்னகைப்பதும் தர்மமே. ஒரு மூமினை பார்த்து புன்னகைப்பதும் தர்மம், சிரிக்கிறது கூட தர்மம்ங்கிறாங்க. சிரிக்கிறதுக்கு காசா உலகத்துல? இல்ல தானே. ஒருத்தனை பார்த்து சிரிக்கிறதுக்கு காசா? காசு இல்ல. சலாம் அலைக்கும், நல்லா இருக்கிறீங்களா என்று கேட்டு போறோம். அல்லாஹ் சதக்கா செய்த நன்மையை அதிலே எழுதுகிறான். இந்த அளவுக்குள்ள ஒரு முக்கியமான நன்மை. ஆனா சில பேரை பார்த்தீங்கன்னு வைங்க, சில பேர் இருப்பாங்க எப்ப பாரு சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க, புரியுதா? இன்னும் கொஞ்சம் பேரை பார்த்தீங்கன்னா அவன் வாழ்க்கையில சிரிக்கவே மாட்டான், அது அப்படியே இருப்பாங்க, என்ன செஞ்சாலும் சரி. உனக்கெல்லாம் எப்ப சிரிப்பு வரும்? ஜென்மத்திலே வராது. இது மாதிரி சில ஆட்கள் இருப்பார்கள். எதுக்கு சொல்ல வர்றேன்னு கேட்டா, சிரிக்கிற இடத்தில் கண்டிப்பாக ஒரு பெற்றோராக இருப்பவர் சிரிக்கத்தான் வேண்டும். பிள்ளைக்கு முன்னாடி புள்ள ஒரு சந்தோஷமான விஷயத்தை செய்தா சந்தோஷமாக ரியாக்ஷன் கொடுக்கணும். புள்ள ஒரு கவலையான ஒரு விஷயத்தை செய்தா கவலையாக ரியாக்ஷனை கொடுத்து அந்த புள்ளைக்கு அதை புரிய வைக்க வேண்டும். நிறைய பெற்றோர்கள் இதை செய்ய தவறி விடுகிறார்கள். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாற்று எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த இடத்திலும் ரசூலுல்லாஹ் தன்னுடைய மிகச்சிறந்த ஆளுமையை வெளிப்படுத்துவார்கள். எப்படி வெளிப்படுத்துவாங்க தெரியுமா? நபிகள் நாயகத்துடைய மகனார் இப்ராஹிம் அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். இப்ராஹிம் மரணிக்கிற நேரத்தில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிமை பார்ப்பதற்காக என்ன அந்த இப்ராஹிமுடைய மரணத்தில் கலந்து கொள்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த இப்ராஹிமுடைய ஜனாசாவை பார்த்து நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அழுகை வந்து விடுகிறது. பக்கத்தில் இருந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கறாங்க, வ அன்த யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நீங்களுமா அழுகிறீர்கள்? உங்களுக்கும் அழுகை வருகிறதா? சஹாபாக்கள் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? நபி தானே, இவர் அழமாட்டார் போல அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அழுததோட ஆச்சரியப்பட்டு, அல்லாஹ்வின் தூதரே நீங்களும் அழுகிறீர்களா, உங்களுக்கும் அழுகை வருமா என்று சொல்லும் போது இப்னு அவுஃப், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபே, இன்னஹா ரஹ்மா, அழுகை என்பதும் ஒரு ரஹ்மத்து தான். நிறைய பேருக்கு உளவியல் ரீதியிலான தாக்கம் ஏற்படுவதற்கு காரணமே இதுதான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகனுக்காக அழுகிற போது சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டு கேட்கும் போது ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், இன்னஹா ரஹ்மா, அது அல்லாஹ்வுடைய அருளப்பா, அழுகிற நேரத்தில் நீங்கள் அழுதுதான் ஆக வேண்டும். அதே போன்று இன்னொரு சந்தர்ப்பத்திலே தன்னுடைய மகள் ஜைனபுடைய மகன் மரணித்த போது நபிகளார் அந்த மரணத்திற்கு செல்லுவார்கள். அந்த இடத்துல போய் நபிகளார் இடத்துல அந்த பிள்ளையினுடைய ஜனாசா பிரேதம் தூக்கி கொடுக்கப்படும். அந்த இடத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுகிற போது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் மாஹாதா, அல்லாஹ்வின் தூதரே என்ன இது, ஏன் அழுகிறீர்கள், நீங்களும் அழுகிறீர்களா என்று கேட்கிற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹாதிஹி ரஹ்மா, இது அல்லாஹ்வுடைய அருளப்பா, அழுகிற நேரத்தில் அழுதுதான் ஆக வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீர் விட்டு அழுத சந்தர்ப்பங்களில் மிக முக்கியமான சந்தர்ப்பமாக இந்த இரண்டு சந்தர்ப்பங்கள் பார்க்கப்படுகிறது. அப்ப ரசூலுல்லாஹ் தன்னுடைய பிள்ளைகளுக்காக எவ்வளவு பாசக்காரர்களாக, எவ்வளவு நேசம் காட்டக்கூடியவர்களாக, எவ்வளவு அன்பை பரிமாறக்கூடியவர்களாக நடந்திருக்கிறார்கள் என்பதை புரிய வேண்டும். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாசமாக, மிகவும் பாசமாக இருந்தவர்களில் இந்த உலகத்திலேயே ரசூலுல்லாஹ்வுடைய அதிகமான அன்பை பெற்றுக் கொண்டவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு ரசூலுல்லாஹ் நேசம் வைத்ததை போல யாரோடும் ரசூலுல்லாஹ் நேசம் வைக்கவில்லை. இந்த ஃபாத்திமா மேல எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் பாசம் வைத்தார்களோ அந்த அளவுக்கு குர்ஆன் ஹதீஸை சொல்லி, நரகத்தினுடைய எச்சரிக்கையை சொல்லி, மறுமையினுடைய எச்சரிக்கையை சொல்லி அவர்களை வழிநடத்தக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். பாசம் கண்ணை மறைத்து விடக்கூடாது, பாசம் காட்டணும். அந்த பாசத்தினால கண்ணை மறைத்து அவன் செய்கிற தவறுகளையும் நியாயப்படுத்தக்கூடிய நிலையில் பெற்றோர்கள் மாறிவிடக் கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு மத்தியில ஒரு சந்தர்ப்பத்தில் எழும்பி பேசுகிறார்கள். எப்படி சொல்றாங்க தெரியுமா? சஹாபா குறைஷிகளை பார்த்து சொல்கிறார்கள், மக்காவிலே நடக்கிறது, யா மாஷரல் குரைஷ், குறைஷிகளே, அல்லாஹ்வை வணங்கி அவனுடைய தூதரை பின்பற்றி நல்ல காரியங்களை செய்து நரகத்தை விட்டு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நாளை மறுமையிலே நான் உங்களை பாதுகாக்க முடியாது. எல்லாருக்கும் சொல்றாரு, நீங்க அல்லாட்ட நீங்களே பாதுகாப்பை தேடிக்கிறீங்கப்பா, நாளை மறுமையில உங்களை நான் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி யா பனி அப்து மனாஃப், அப்து மனாஃபுடைய கூட்டத்தாரை கூப்பிட்டு சொல்கிறார்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடங்கள், நாளை மறுமையிலே உங்களை என்னால் காப்பாற்ற முடியாது. உலகத்திலே எதுனாலும் செஞ்சுக்கலாம், மறுமையில நான் கூட உங்களை காப்பாற்ற முடியாதுங்கிறாங்க. இப்படி ஒவ்வொருவராக அழைத்து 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 பேசுகிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இறுதியாக சொல்கிறார்கள், யா ஃபாத்திமா பின்த் முஹம்மத், முஹம்மதுடைய மகள் ஃபாத்திமாவே, இந்த உலகத்தில் உனக்கு எதுவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் நீ என்னிடமிருந்து கேட்டு எடுத்துக்கொள். உலகத்துல என்ன வேணுமோ அதை கேளுமா, நான் தந்துருவேன். ஆனால் மறுமையில் உன்னையும் என்னால் காப்பாற்ற முடியாது. மறுமையில அல்லாஹ்விடத்தில் இருந்து நீதான் உன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கூப்பிட்டு அழைத்து சொல்லுகிறார்கள். இது ஏன் சொன்னாங்க தெரியுமா? ஒன்று ஃபாத்திமாவுக்குரிய எச்சரிக்கை இது, இன்னொன்று முழு மனித சமூகத்துக்கும் உள்ள எச்சரிக்கை இது. ஃபாத்திமாவையே ரசூலுல்லாஹ்வால காப்பாற்ற முடியலன்னா நம்மளை காப்பாத்துவாங்களா? சில பேர் கேட்கிறாங்களே, யார் ரசூலுல்லாஹ், தலைவலியை போக்கிவிட வேண்டும், வயிற்று வலியை போக்கிவிட வேண்டும், மறுமையிலே நீங்கள் காப்பாற்றி விட வேண்டும். மௌலுது படிக்கிறாங்க, அந்த கஃபாருல் ஹதாயா, பாவங்களை மன்னிக்க கூடியவரே எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடுங்கள். மக்கா காபிர்களுக்கு ஆரம்பமாக ரசூலுல்லாஹ் எச்சரிக்கிற போது இந்த செய்தியை சொல்லிவிட்டார்கள். என்ன செய்தியை? உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு நரகத்தை கொண்டு எச்சரிக்கை விடுப்பீராக என்ற செய்தியை அல்லாஹ் குர்ஆன்ல இறக்கும் போதுதான் ஓடி போய் ரசூலுல்லாஹ் குறைஷிகளை அழைத்து, அப்துல் மனாஃபை அழைத்து, அத்தனை பேரையும் அழைத்து, ஃபாத்திமாவை அழைத்து, உங்களை என்னால் காப்பாற்றிவிட முடியாது, மறுமையிலே உங்களுக்கு நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும், இந்த உலகத்தில் எது வேணும்னாலும் கேளுமா தர்றேன், மறுமையில நான் காப்பாற்ற முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். இப்படி சொன்ன ரசூலுல்லாஹ் ஒரு கட்டத்துல ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பார்க்கிறதுக்காக தஹஜ்ஜுடைய நேரத்துல வர்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு வந்து கதவை தட்டுறாங்க. கதவை தட்டினா அவங்க எந்திரிச்சு வெளியில வர்றாங்க. வந்து முடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன கேக்குறாங்கன்னு கேட்டா, அலா துஸல்லியான், நீங்க ரெண்டு பேரும் தொழலையான்னு கேக்குறாங்க. யார்ட்ட? மருமகனும் மகளும் ரெண்டு பேர்த்தையும் கேக்குறாங்க, நீங்க ரெண்டு பேரும் தொழலையா அப்படின்னு கேட்கும் போது உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறது யாரு? அலி ரலியல்லாஹு அன்ஹு தான் அறிவிக்கிறாங்க. மருமகன் தான் அறிவிக்கிறாரு. மகள் என்ன பதில் சொல்றாங்க தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, தூக்கத்தை தருவது யார்? அல்லாஹ். விழிப்பை தருவது யார்? அல்லாஹ். அல்லாஹ் விழிப்பை தந்திருந்தால் விழித்திருப்போம், அல்லாஹ் தூக்கத்தை தந்த காரணத்தினால் தூங்கிவிட்டோம் அப்படின்ட்டாங்க. அவங்க சொன்ன பதில் யதார்த்தத்துக்கு சரி, ஆனா ரசூலுல்லாஹ் அதை சொல்லக்கூடாது. ஏன் சொல்ல? யதார்த்தத்துக்கு அல்லாஹ் தான் தூக்கத்தை தர்றான், அல்லாஹ் தான் விழிப்பையும் தருகிறான், மாற்று கருத்து இல்லை. ஆனா ஏம்மா எலும்பல் என்று கேட்டா இன்னைக்கு எலும்ப கிடைக்கல என்று சொன்னா சாதாரணமான பதிலா இருந்திருக்கும். இதை சொல்லி முடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க தெரியுமா? ஒண்ணுமே பேசல. ரிட்டர்ன் போகும்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி ஒன்றுமே பேசாமல் திரும்பி சென்றார்கள். போகிற வழியிலே தன்னுடைய தொடையில் தட்டிக்கொண்டே போனார்கள். போகும்போது ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதிக்கொண்டு செல்கிறார்கள். என்ன ஓதுறாங்க? வகானல் இன்சானு அக்ஸர ஷைஇன் ஜதலா. இந்த வசனத்தை திரும்ப திரும்ப ரசூலுல்லாஹ் ஓதி ஓதி கால்ல தொடையில தட்டிக்கிட்டே போறாங்க. என்ன அந்த வசனம் சொல்லுது? வகானல் இன்சானு அக்ஸர ஷைஇன் ஜதலா, மனிதன் அதிகமான விஷயத்துல தர்க்கம் செய்யக்கூடியவனாகவே இருக்கிறான். கேள்வி கேட்டா கேள்விக்கு பதில் சொல்லணும். அதை விட்டுப்புட்டு விவாதம் பண்றாங்க. அல்லாஹ் தானே தூக்கத்தை தந்தான், அல்லாஹ் தூக்கத்தை தந்தனால நான் தூங்கிட்டேன், அல்லாஹ் விழிப்ப தந்திருந்தா நான் விழிச்சிருப்பேன். வக்கானல் இன்சானு அக்ஸர ஷைஇன் ஜதலா, மனிதன் அதிகமாக தர்க்கம் செய்யக்கூடியவனாகவே இருக்கிறான் என்ற செய்தியை ஓதிக்கொண்டே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்கிறார்களாம். அப்ப இதெல்லாம் பார்க்கிற போது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தகப்பனாராக மகளை கண்டிக்க வேண்டிய இடத்தில் கண்டிக்கிறார்கள், பாசம் காட்ட வேண்டிய இடத்தில் பாசம் காட்டுகிறார்கள், மகளை உயர்த்தியாக பேசுகிற இடத்தில் பேசுகிறார்கள். இப்படி பல சந்தர்ப்பங்களில் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஆளுமையை சிறப்பாக வெளியே காட்டியிருக்கிறார்கள்.